வணக்கம் நண்பர்களே, நுண்துதுமி ரமணன். கர்னல் ஹெரான் பூலித்தேவனை ஒழிக்க தனது படையுடன் செவ்வல் வந்தான். மாபூஸ்கான் ஹெரானை சந்தித்து, பூலித்தேவன் கப்பம் கட்ட மறுக்கிறான், எங்கள் தேசத்துக்கு வந்து எங்களையே வரியேற்க நீ யார் என்று திமிருடன் பேசுகிறான். எங்கிருந்தோ வந்து வாணிபம் செய்து பிழைத்து 4 காசு சம்பாதித்து ஊருக்கு கொண்டு போவதை விட்டுவிட்டு ஒண்ட வந்த இடத்தையே அபகரித்து அராஜகம் பண்ணுவதை எந்த பாளையத்தானும் ஒத்துக்கொள்ள மாட்டான். அப்படியே மற்றவர்கள் ஒப்புக்கொண்டாலும் இந்த பூலித்தேவன் கும்மினிகள் ஆட்சி ஆள்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்கிறான். அவனின் கோட்டை வெறும் மண்ணால் கட்டப்பட்டது, தட்டினால் பொலபொலவென்று உதிர்ந்துவிடும் என்று கூறினான் மாபூஸ்கான். கும்மினியை எதிர்க்கும் பாளையத்தானை பதராட்டிப்போம் என்று கர்னல் ஹெரான் நெற்கட்டான் செவ்வல் வந்தான் படைகளோடு. பூலித்தேவனின் கோட்டையை பார்த்தான். மண் சுவர்தான், ஆனால் கம்பீரமாக நின்றிருந்தது. இந்த மண் கோட்டையை வைத்துக் கொண்டா இந்த பாளையத்தான் திமிரெடுத்து பேசுகிறான்? இதோ ஒரு சில மணி நேரத்தில் இது மண்மேடாகப் போகிறது என்று தனக்குள் அலட்சியமாக சொல்லிக்கொண்ட கர்னல் கோட்டையை நோக்கி 6 பவுண்டு பீரங்கிகளை வரிசையாக நிறுத்தினான். கோட்டையை நோக்கி சுட உத்தரவிட்டான். நாள் முழுக்க சுட்டும் கோட்டை சுவரில் சிறிது துளை கூட போட முடியாததைக் கண்டு ஹெரான் திடுக்கிட்டான். இது மண் கோட்டையா? சின்ன ஓட்டையை கூட போட முடியவில்லையே. இரும்பை விட மிக மிக உறுதியான வேறெதுமான பொருளில் செய்யப்பட்டதாய கோட்டை. 4-5 பீரங்கிகள் நாள் முழுதும் தாக்கியும் கோட்டை அசையவில்லையே. மாபுஸ்கானுக்கு தலை சுற்றாத குறைதான். கோட்டையை 4 மணி நேரத்தில் தூசாக்கி விடலாம் என்று நினைத்தால் 4 நாட்களாகியும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எதை உருக்கி உருக்கி இந்த கோட்டையை எழுப்பியிருப்பான் பூலித்தேவன்? மாபுஸ்கான், என்ன இது? கோட்டையை 4 நாட்கள் தாக்கியும் சிறு பொத்தலை கூட போட முடியவில்லையே. நமது படை வீரர்கள் களைத்து விட்டார்கள், என்ன செய்யலாம்? கர்னல் கேட்டான். கர்னல் ஐயா, எனக்கே ஒன்றும் புரியவில்லை. மேலிடத்திற்கு தகவல் அனுப்பி புதிய பீரங்கிகள், சக்தி படைத்த பீரங்கிகளை, வெடிமருந்துகளை கொண்டு வர சொல்லுங்கள் என்றான் மாபுஸ்கான். பிரிட்டன் சார்பான எத்தனையோ போர்களில் கலந்து கொண்டு தகர்க்கவே முடியாத கோட்டைகள் என்று சொல்லக்கூடிய கோட்டைகளை எல்லாம் தகர்த்திருக்கிறோம். மண் கோட்டை போல் இருக்கும் இக்கோட்டையை அசைக்க முடியவில்லை. இது என்ன மாயக்கோட்டையா? எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, இக்கோட்டையை தகர்க்காமல் போக மாட்டேன் என்று உறுதி கூறினான் ஹெரான். 6 பவுண்டு பீரங்கிகளால் தகர்க்க முடியாத கோட்டையை 18 பவுண்டு பீரங்கிகளால் தகர்க்க முடிவு செய்தான் கர்னல் ஹெரான்.
18 பவுண்டு பீரங்கிகளின் தாக்குதலாலும் கோட்டையை ஒன்றும் செய்ய முடியவில்லை. கோட்டைக்குள்ளிருந்த பூலித்தேவனுக்கு ஒரு தகவல் போனது. ஹெரானின் படை வீரர்கள் பல நாட்களின் தாக்குதலால் உடலும் மனமும் தளர்ந்து விட்டனர். அவர்கள் உணவும் நாளுக்கு நாள் குறைந்து போய்விட்டது. கோட்டையை தகர்க்க முடியவில்லை என்று பெரும் கோபத்திற்கு ஆளாகியிருக்கின்றனர். குண்டுமழை பொழிந்தும் கோட்டை நின்று கொண்டிருக்கிறதே என்று ஆத்திரமும் அடைந்திருக்கிறார்கள். மாபூஸ்கானுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பல பாளையத்துக்காரர்கள் கும்மினியின் படையை பார்த்து பயந்து நடுங்கி கப்பத்தை கட்டிவிட்டார்கள். இந்த பூலித்தேவன் கொடுக்க மறுக்கிறானே, நீங்கள் என்னவென்றாலும் செய்து கொள்ளுங்கள், எங்கள் கோட்டையை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற தைரியத்தில் கோட்டைக்குள் அமைதியாக இருக்கின்றானே. இவன் ஒருவனை பிடிக்கவே இத்தனை நாட்கள் என்றால் ஆற்காடு நவாப் தன்னை கேலி செய்வாரே, தோல்வியுடன் அவர் முகத்தில் எப்படி விழிப்பது என்று பலவாறாக யோசித்தான் கர்னல் ஹெரான். கோட்டையை தகர்ப்பது என்பது இயலாத காரியம் என்பதை உணர்ந்து கொண்டான். பூலித்தேவன் கோட்டையை எப்படி எழுப்பியிருப்பான்? இப்படி ஒரு வல்லமை வாய்ந்த கோட்டையை உலகில் எங்கும் கண்டதே இல்லையே. போர் வேண்டாம், சமாதானம் ஆகிவிடலாம் என்ற முடிவுக்கு வந்தான் ஹெரான். துபாஷ் முதலியாரை பூலித்தேவனிடம் தூது அனுப்பினான். கோட்டைக்குள் சென்ற துபாஷ் கம்பீரமாக சிங்கத்துக்கு நிகரான வலிமையோடு அமர்ந்திருக்கும் பூலித்தேவனை பார்த்தான். வணக்கம் அரசே. வணக்கம், அமருங்கள். இல்லை, நிற்கிறேன். என்னை விட வயதில் மூத்தவர், அமருங்கள் என்றான் பூலித்தேவன். அமர்ந்தார். என்ன வேண்டும் உங்களுக்கு? பூலித்தேவன் மரியாதையாக கேட்டார். கர்னல் ஹெரான் தங்களிடம் சிறு தொகையான 20,000 ரூபாய் கப்பமாய் கொடுத்தால் போதும் என்கிறார் என்று தயக்கத்துடன் கேட்டார் முதலியார். ஐயா, கும்மினிக்கு எதற்கு கப்பம் கட்ட வேண்டும் நாங்கள்? அவன் யார் எங்களிடம் கப்பம் கேட்க? இந்த மண்ணில் நாங்கள் பல்லாயிரம் தலைமுறைகளாக வாழ்ந்து வருகிறோம். நேற்று வணிகம் செய்ய வந்து பலவீனமான சிற்றரசுகளை கைக்குள் போட்டுக்கொண்டு அதுபோல மற்றவர்களும் இருப்பார்கள் என்ற தைரியத்தில் கப்பம் கேட்பது கேவலம். கப்பம் என்று ஒரு தம்புட்டி கூட கும்பினிக்கு கொடுக்க முடியாது, போய் சொல்லுங்கள். அரசே, கும்மினிகள் மோசமானவர்கள் தெரிகிறதே. அந்நிய தேசத்துக்கு வந்து அவர்களையே அடிமைப்படுத்தி அவர்களிடமே சுரண்டல் பணியை செய்பவர்களை வேறு எப்படி அழைப்பதாம்? பூலித்தேவன் இகழ்ச்சியாய் சிரித்தார். என்னதான் முடிவு செல்கிறீர்கள்? இந்த செவ்வல் பாளையத்திலிருந்து தூசு கூட வராது என்று கர்னலிடம் சொல்லுங்கள். அரசே, தாங்கள் தவறு செய்கிறீர்கள். யார் தவறு செய்வது? கும்மினியா நானா? அவன் தேசத்துக்கு சென்று நாம் அவனை கப்பம் கட்டு என்று கேட்டால் அவன் நம்மை சும்மா விடுவானா? சொல்லுங்கள். பூலித்தேவன் ஆத்திர குரல் ஓங்கி ஒலித்தது. கும்மினி படையினர் பசியால் தவிக்கின்றனர். அவர்களுக்கு நெல் கொடுத்து உதவுங்கள்.
வந்தவர்களுக்கு பசியாற்றும் விருந்து மனப்பான்மை கொண்டவர்கள்தான் தமிழர்கள். ஆனால் நம்மை கொல்ல வந்தவனுக்கு ஒரு நெல்மணி கூட கொடுக்க முடியாது. பாம்புக்கு பால்வாக்க விரும்பவில்லை, போங்கள் என்றார் பூலித்தேவன். துபாஷ் முதலியார் கர்னலிடம் பூலித்தேவன் சொன்னதையெல்லாம் சொன்னார். கர்னல் கோபமானான். கோட்டையை தாக்குங்கள் என்று குரல் கொடுத்தான். பூலித்தேவன், இனி நாம் அமைதியா இருந்தால் வெள்ளையன் நம்மை பயந்தாங்குள்ளிகள் என்று நினைப்பான் என்றவர் கும்மினி படையை தாக்குங்கள் என்று ஆக்ரோச குரல் கொடுத்தான். மரத்தமிழர்களான வீரமைந்தர்கள் கும்மினி படையை நோக்கி அம்புகளையும் வளைதடிகளையும் கவன் குண்டுகளையும் வேல்களையும் கோட்டைக்குள்ளிருந்து மின்னலென எறிந்தனர். கர்னல் ஹெரான் நாலாபுரத்திலிருந்தும் வந்து தங்களை தாக்கியவைகளை சமாளிக்க முடியாமல் தவித்தான். அவர்கள் படைகள் தவித்தன. மாபூஸ்கானுக்கு பூலித்தேவனின் படைக்கருவிகள் எங்கிருந்து வருகின்றன என்பதை அறியாமல் குழம்பினான். பூலித்தேவனுக்கு உதவியாய் திருவாங்கூர் படை ஜெகவீரபாண்டியனின் படை பாதுகாப்பாய் வந்து நின்றது. பூலித்தேவனின் தாக்குதல் வெடிமருந்துகளை விட கடுமையாய் இருந்தது. அவன் தாக்குதலை பார்த்தால் கும்மினி படையில் ஒரு வீரன் கூட உயிரோடு திருச்சிக்கு திரும்பி போக மாட்டான் போலிருந்தது. ஒரு சாதாரண தமிழனிடம் அடி வாங்கி கொண்டு போனால் மேலிடம் தன்னை விசாரணையில் நிறுத்துமே என்று நினைத்த ஹெரான் போரை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டான். பூலித்தேவன் ஹெரானின் கோரிக்கையை ஏற்றார். பூலித்தேவனை முதன் முதலாக எதிர்த்த வெள்ளைய கர்னல் ஹெரான் மாபெரும் படையுடன் வந்த அவனை முதல் முதலில் தோற்கடித்தவர் பூலித்தேவனே. முதல் முதலில் கும்மினி அரசுக்கு கப்பம் கட்ட முடியாது என்று தைரியமாக கூறியவரும் பூலித்தேவரே. அவரின் தைரியத்தை ஹெரான் தனது டைரியில் எழுதி வைத்ததாக சொல்லப்படுகிறது. பூலித்தேவரை வெல்லாமல் போவது தனக்கு பெருத்த அவமானத்தை கொடுத்ததாகவும் எழுதி வைத்திருக்கிறான். பூலித்தேவரின் படை வீரர்களிடமிருந்து நெருப்பு துண்டங்கள் போல பறந்து வந்த அம்புகள், வளைதடிகள், கவன் கற்கள், வேல்கள் இவற்றின் முன் தனது வெடிமருந்து செயலற்று போனதை எண்ணி மனம் நொந்தான் ஹெரான். இந்திய விடுதலை போரில் கும்மிணிகள் மட்டுமின்றி பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள், போர்த்துகீசியர்கள், முகலாய மன்னர்கள் எவருமே தமிழ் மண்ணில் இருக்கவே கூடாது என்று முழக்கமிட்டது வரலாற்று சாதனை. பூலித்தேவரின் வெற்றி இந்திய சுதந்திரத்துக்கான முதல் வெற்றி என்று கூட சொல்லலாம். இந்த பூமியிலிருந்து ஒரு தூசை கூட எடுக்க அனுமதிக்க மாட்டேன் என்ற முதல் முழக்கம் இதுதான் பூலித்தேவருடையது. தங்கள் அரசரின் வெற்றியால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். தக்க சமயத்தில் தான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க படையுடன் வந்த திருவாங்கூர் மன்னருக்கு ஜெகவீரபாண்டியன் பாளையத்தாருக்கும் நன்றி கடிதம் எழுதினார் பூலித்தேவன். பூலித்தேவன் தனது படைத்தளபதிகளை அழைத்து ஆலோசனை நடத்தினார். நம்மிடம் அடிபட்டு போன கும்மினி புலி இரத்த வரியோடு நம்மை திரும்ப வந்து தாக்கும். நாம் எந்த நேரமும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நம்மாலும் வெடிமருந்துகளை தயாரிக்க முடியுமா என யோசியுங்கள். நமது தமிழ் மண்ணை நாம் எவருக்கும் விட்டு கொடுக்க கூடாது. இதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். கும்மினிக்கு எல்லா பாளையத்தாரும் பயந்து அட்டங்கி ஒடுங்கி போனாலும் நாம் அவனுக்கு பயப்படாமல் எதிர்க்க வேண்டும்.
ஆற்காடு நவாபுக்கு கப்பம் வசூலித்து தருவதை போல உள்ளே ஊடுருவியிருக்கும் கும்மினியார் சில காலத்துக்கு பின் நமது நாட்டையே ஆளும் தலைமை பதவிக்கு வந்து விடுவார்கள். இதை நாம் முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். இல்லையெனில் கும்மினி கிளைகள் நாடு முழுக்க பரவி நாட்டையே சீரழித்துவிடும். சூலை மாதம் மாபூஸ்கான் பூலித்தேவரை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற வெறியில் இருந்தான். பூலித்தேவனுக்கு போரின் போது உதவிய திருவிதாங்கூரின் களக்காட்டு கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். பெரும் படையுடன் கிளம்பிய மாபூஸ்கான் களக்காட்டு கோட்டையை தாக்கி அதை கைப்பற்றினான். இதை கேள்விப்பட்ட பூலித்தேவன் கோபமானார். உடனே திருவிதாங்கூர் மன்னரை தொடர்பு கொண்டார். தான் களக்காட்டு கோட்டைக்கு படையெடுத்து வருவதாகவும் தன்னோடு முடோமியாவின் படையும் ஜெகவீரனின் படையும் அங்கு வருவதாக தகவல் அனுப்பினார். 4 படைகளும் ஒன்றிணைந்து களக்காட்டு கோட்டையை சுற்றி வளைத்தன. பூலித்தேவன் படை முன்னணியில் நின்று மாபூஸ்கானின் படையை கோட்டைக்குள்ளிருந்து விரட்டி அடித்தது. சில மணி நேரங்களில் கோட்டை பூலித்தேவனின் கைக்கு வந்தது. கோட்டை பூலித்தேவனின் கைக்கு போனதில் மாபூஸ்கானுக்கு கடும் எரிச்சல். அவனை கொன்றால்தான் நிம்மதியாக ஆட்சி செய்யலாம் என்று கோபமடைந்தான் மாபூஸ்கான். பூலித்தேவனுக்கு நீண்ட நாளாவே திருவில்லிபுத்தூர் கோட்டையை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அக்கோட்டை மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில் இருந்தது. இதற்கு நடுமண்டலம் என்றொரு பெயரும் உண்டு. நடுமண்டலத்தை கைப்பற்றி அங்கு பெரும் படையை உருவாக்கினால் எதிரி படைகளை திருநெல்வேலி பக்கம் வரவிடாமல் தடுக்கலாம் என்று சிந்தித்தார். ஆற்காடு நவாபின் தம்பி ரஹீம் என்பவனின் மேற்பார்வையில் கோட்டை இருந்தது. பெரிய பலம் வாய்ந்த படை அங்கு இல்லை. இதுதான் தக்க சமயம் என்று பூலித்தேவன் அக்கோட்டையின் மீது 20,000 காலாட்படைகளோடும் குதிரைப்படையோடும் படையெடுத்து 1756 அதை கைப்பற்றினார். பூலித்தேவரின் இச்செய்கையை அறிந்து ஆற்காடு நவாப் மிகுந்த கோபமானான். தன் தம்பி மாபூஸ்கானை அழைத்து பூலித்தேவன் கைப்பற்றிய கோட்டைகளை அபகரிப்பது மட்டுமன்றி அவனையும் கைது செய்து அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். மாபூஸ்கான் கும்மினி படை வீரர்களோடு நவாப் படையும் சேர்த்து கொண்டு திருநெல்வேலியை நோக்கி படையை நடத்தினான். பொல்லா பாண்டியனுக்கும் பூலித்தேவனுக்கும் சிறு பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. இதை நன்கு பயன்படுத்தி கொண்டு அவனையும் தன் படையோடு சேர்த்து கொண்டான் மாபூஸ்கான். பொல்லா பாண்டியனும் மாபூஸ்கானும் தன் மீது படையெடுத்து வருகிறார்கள் என்பதை உணர்ந்த பூலித்தேவன் தன் படைகளிடம், நமது உயிர் போனாலும் நமது பாளையத்திற்குள் ஒரு அந்நியனையும் விடக்கூடாது என்றான். தன்னை இருமுறை தோற்கடித்த அவனை இம்முறை தோற்கடிக்க வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் மாபூஸ்கான். 1756ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி மாபூஸ்கானும் பெல்லா பாண்டியனும் ஒன்றாக நின்று நடுமண்டலத்திற்கு முன் பூலித்தேவனின் படையை சந்தித்தனர்.
இரு படைகளும் கடுமையாக மோதின. பூலித்தேவனுக்கு முடோமியா என்ற பட்டாணிய தலைவன் தன் படையோடு உதவினான். பூலித்தேவனின் ஆக்ரோஷமான தாக்குதல் மாபூஸ்கானின் படையால் தாக்கு பிடிக்க முடியவில்லை என்றாலும் முதலில் மிரண்டு ஓடியவர்கள் பின்னர் சமாளித்துக் கொண்டு சண்டையிட்டனர். திருநெல்வேலி போர் என்று சொல்லப்பட்ட அந்த போரில் மாபூஸ்கான் பீரங்கிகளை பயன்படுத்தியதால் பூலித்தேவனின் ஏராளமான குதிரைப்படை வீரர்கள் மாண்டனர். மிகவும் தீரத்துடன் போரிட்ட பட்டாணியன் முடோமியாவின் தலையை மாபூஸ்கான் தனது வாளால் துண்டித்தான். பொல்லா பாண்டியனும் எட்டயபுர பாளையக்காரனும் உதவ முன்வராத போது தன் பேச்சை நம்பி வந்து தனக்காக உயிர் நீத்த உயிர் நண்பன் முட்டோமியாவின் மரணம் பூலித்தேவரை மிகவும் வருத்தியது. தனது எஞ்சிய படைகளோடு பூலித்தேவன் தனது நெற்கட்டான் செவலுக்கு திரும்பினார். தமிழரான மருதநாயகம் ஆற்காடு நவாபின் ஆதரவுடன் செயல்பட்டான். அவன் தனது பெயர் யூசுப் கான் என்று மாற்றிக்கொண்டு முஸ்லிம் ஆனான். சிறந்த போர்க்கள பயிற்சியை பெற்றவன் இவன் வெள்ளையர்களின் ஏஜென்ட்டாகவும் செயல்பட்டான். நெல்லையில் தங்கி சில பாளையர்களை தனது கைப்பிடிக்குள் வைத்துக் கொண்டு மாபூஸ்கான் அட்டகாசங்கள் செய்து கொண்டிருந்தான். அவனை யூசுப் கான் சந்தித்தான். இருவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று கோட்டையில் தங்கினர். பின்னர் யூசுப் கான் மட்டும் நெல்லை சென்று பாளையக்காரனான அழகப்பரிடம் கப்பம் வசூலிக்க சென்றான். தன்னிடம் இப்போது கப்பம் கட்டும் அளவிற்கு பணமில்லை என்று அழகப்பா கூற யூசுப் கான் கோபமானான். இந்த நிலையில் மாபூஸ்கானின் ஏஜென்டான மீர் ஜாபர் அழகப்பரை சந்தித்து கப்பம் கேட்டான். கப்பம் வாங்குவதில் மீர் ஜாபருக்கும் யூசுப் கானுக்கும் சிறு வாக்குவாதம் ஏற்படுகிறது. தனது சிக்கலான நிலையை உணர்த்த பூலித்தேவரிடம் ஓடுகிறார் அழகப்பர். அவரிடம் தனது பிரச்சனையை எடுத்து கூறுகிறார். பூலித்தேவர் மாபூஸ்கானிடம் இது குறித்து பேசுகிறார். கப்பம் கட்டும் நிலையில் அழகப்பர் இல்லாத நிலையை எடுத்து கூறுகிறார். மாபூஸ்கான் அமைதியாகிறார். ஆனால் யூசுப் கான் கப்பம் கட்டியே ஆக வேண்டும் என்று அடம் பிடிக்கிறான். அவர் தனது கொடுக்க முடியாத நிலையை கூறுகிறார். கோபமடைந்த யூசுப் கான் அவரை சிறையில் அடைக்கிறான். யூசுப் கானின் அக்கிரமத்தை அடக்க பூலித்தேவன் தனது கூட்டணி படையோடு நெல்லை மேல் படையெடுத்து யூசுப் கானை அங்கிருந்து துரத்துகிறார். அந்த சமயத்தில் திண்டுக்கல்லில் தங்கியிருந்த மைசூர் மாவீரர் ஹைதர் அலியை சந்தித்து கும்மினி ஆற்காடு நவாப் இவர்களின் கொட்டத்தை அடக்க தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டது. தன்னால் முடிந்த உதவியை செய்வதாக கூறினார் ஹைதர் அலி. பூலித்தேவன் ஹைதர் அலியின் நட்பை பெற்றதை எண்ணி வெள்ளைய உயர் அதிகாரிகள் கலங்கினர். இருவரும் ஒன்று சேர்ந்தால் தங்களை நாட்டை விட்டு துரத்த திட்டமிடுவார்கள். எனவே இவர்களை ஒன்று சேர்க்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தனர் வெள்ளைய உயர் அதிகாரிகள்.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.